ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. யார் இந்த வேலையை செஞ்சது அப்படின்றத நம்ம கௌதம் வந்து ஒரு ஸ்பை மூலமாக கண்டுபிடிச்சிடுறாரு. எப்படின்னா, இந்த சுரேஷ் இருந்துக்கிட்டு கொஞ்ச நாளாக நடவடிக்கையே சரியில்லை, நம்ம கேபின் அடிக்கடி அவன் தான் வருவான், அவன் ஏதோ பண்ணி தான் இதுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கண்டுபிடிச்சிடுறாங்க. அது எப்படின்னா, அவங்களுடைய ஃபைல் எல்லாமே அங்கே தான் இருக்குது. அதில் வந்து நமக்கு கௌதமோடைய ரெசியூமு எல்லாமே இருக்குது, அவர் டிகிரி சர்டிஃபிகேட் எல்லாமே. அது எல்லாத்தையும் எடுக்கணும் அப்படின்றதுக்காக சுரேஷுக்கு கால் பண்ணால் அந்த சுரேஷ் ஃபோனை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாள் கழித்து எடுத்து, ஐயோ சார் இப்படி ஆயிடுச்சு, என்ன சார் இப்படிலாம் ஆகிப்போச்சு, நாம் வந்து என்னவோ நினச்சோம், இப்போ இப்படி ஆகணும், நம்ம நினச்சது ஒன்று இங்கே நடந்தது ஒன்றா இருக்கே, நம்ம தான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த இதை வந்து நடத்திட்டு இருந்தோம், இப்போ இப்படி ஆகிப்போச்சு, இந்த முதல வாயில் உளுந்த கம்பெனி மாதிரி இப்போ இந்த கார்த்திகையில் மாட்டியிருக்கு, என்ன நடக்க போகுது தெரியல, உங்ககிட்ட இருக்க வரையும் பூ மாதிரி வச்சுருந்தீங்க, இனிமேல் என்ன ஆக போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்கிறது அப்படி ஏதோ இந்த குத்தி காட்டுற மாதிரியே இருக்குது நம்ம கௌதம. இனிமேல் பாருங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு அப்படி சொல்கிற மாதிரி ஏதோ கௌதம் கிட்ட இவன் சம்பளமே வாங்காத மாதிரியும் இப்போ தான் அப்படி கொழுத்து போயிருக்கிற மாதிரியும் உன் வாசினா போட்டுங்க, என்னடா இவன் இப்படிலாம் பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம சிசிடிவி கேமரா வச்சு நம்ம ஃபைல் எல்லாத்தையும் அவன் எடுத்து எரிச்சிட்டானா இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு மூலியமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அங்கே பார்த்தா அந்த இவன் இருக்கா இல்லையா சுரேஷ், அவன் வந்துக்கிட்டு அந்த ஃபைல் எல்லாத்தையும் எடுத்து தீ வைக்கிறதுக்கு பார்த்துட்ருக்கான். அதை பார்த்தா நம்ம கௌதம் வந்துக்கிட்டு அடப்பாவி பைப்புலி இப்படியெல்லாம் பண்ணுறேன், உடனே வரண்டா அப்படின்னு சொல்லிட்டு க வேகமாக ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. ஆஃபீஸ் போய் கையும் களவுமா பிடிக்கிறாங்க அந்த சுரேஷை. ஏன்டா படுபாவி நாயன், இத்தனை நாள் நீ தான் இந்த மாதிரி வேலையை பண்ணியிருந்தியா, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், அந்த தாட்சாயணி கிட்ட பணத்தை வாங்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தியேடா, எப்படா உன்னால் நல்ல மாதிரி நடிக்க முடிஞ்சுச்சு, இத்தனை நாளாக என்கிட்ட இருந்துக்கிட்டு என்னென்ன நாடகம் போட்ட, என்கிட்ட எவ்வளோ விசுவாசமாக இருக்கிற மாதிரி சீனை போட்டுட்டு கடைசியில் என்னை மொட்டை அடிக்க வச்சிட்டல நீ, அதுவும் இல்லாமல் கையெழுத்து போடுற வரைக்கும் என்னென்ன பாடுபத்த நாளுக்கு நான் கூட ஏதோ உண்மைன்னு சொல்லிட்டு நம்பி ஏதோ ஒரு பிரம்மையில் இருந்தேன், கடைசியில் பார்த்தா எல்லாரும் என்னை ஏமாத்திறீங்க, இப்படியெல்லாம் ஏமாற்ற உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிருக்காங்க. ஆனாலும் இந்த திட்டுறது இதெல்லாம் அவனுக்கு நான் புதுசாக அந்த திட்டு வாங்குறது எல்லாமே பழசு தான். ஆனால் ஏமாத்துறது துரோகம் இதெல்லாமே நிறைய பார்த்துட்டா நம்ம கௌதம். அதனால் இது அவருக்கு ஒரு பெரிய விஷயமா இல்லை. ஆனாலும் நம்மளை ஏமாற்றிட்டாங்களே அப்படின்ற ஒரு கஷ்டம் இருக்குது இல்லையா, அதனால தான் ரொம்பவே ஃபீலிங்கில் இருக்காங்க. என்னடா இது இப்படியெல்லாம் கதை கேவலமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, டைரக்டருக்கு வேறு கதை தெரியல போல். அதனால தான் சுத்தனமாகவே சுற்றிக்கிட்டு அரைச்சமாவே அரைச்சிங்கிறாங்க. எத்தனை நாளைக்கு தான் இப்படியே போக போகுதுன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் அந்த அஞ்சலி ஏதாச்சும் பண்ணுவாளாம், வீட்டை பிடிங்குவாளாம், அதுக்கப்புறம் இவ போராடி அந்த வீட்டை மீக்குவாளாம், அதுக்கப்புறம் அந்த எஸ்எஸ்கேவோட உண்மை தெரிய வரும் தெரிய வரும்னு பார்த்தா அதுவும் கடைசி வரையும் தெரியுற மாதிரி தெரியல. எதுக்கு தான் இப்படி டைரக்டர் சுற்றி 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 மறுபடியும் ஒரே இடத்துக்கு வராரோ தெரியல. இந்த கிரிவலம் சுற்றுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கரெக்டாக சுற்றி முடிச்சதுக்கப்புறம் அதே இடத்துக்கு தான் வந்து சேருவாங்க. அதே மாதிரி எங்கே எப்படி சுற்றி போனாலும் கடைசியில் பார்த்தா தொலைஞ்சி போனவங்க கூட அதே இடத்துக்கு வர்ற மாதிரி இந்த டைரக்டரும் அதே இடத்துல வந்து விட்றாரு. எத்தனை நாளைக்கு தான் இப்படி பண்ண போகிறீங்களோ போங்க சார், கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருந்தால் அந்த எஸ்எஸ்கே யார் அப்படின்றத தெரிய வச்சு அதுக்கப்புறம் அந்த எஸ்எஸ்வியை திருத்தி அதுக்கப்புறம் கௌதம் வந்து அவன் அப்பாவை ஏற்றுக்கிட்ட மாதிரி இந்த மாதிரி எதனா கொஞ்சம் பாசிட்டிவாக கொண்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த தாட்சாயணிக்கிட்டேருந்து எஸ்எஸ்கே கொஞ்சம் தப்பிச்ச மாதிரியும் இருக்கும். ஏன்னா என்னதான் பணத்தில் வந்து மிதந்துக்கிட்டு இருந்தாலும் எஸ்எஸ்கேக்கு தாட்சாயணியை பார்த்தா ஒரு பயம், மரியாதையெல்லாம் கிடையாது. அந்த பயத்தில் தான் எங்கே நமக்கு இந்த பணம் இதெல்லாம் கிடைக்காம போயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தில் தான் இப்போ வரைக்கும் தாட்சாயணி ஏற்றுக்கிட்டு இருக்கார். மற்றபடி தாட்சாயணி ரொம்ப பிடிச்சோ இல்லை தாட்சாயணி மேலே காதல் வந்தோ இந்த மாதிரியெல்லாம் எஸ்எஸ்கேக்கு ஒரு இதுவும் இல்லை. என்கிட்ட நாள் தான் இப்படி பயந்துக்கிட்டே இருக்குது. இந்த உண்மையெல்லாம் தெரிய வந்து இந்த எஸ்எஸ்கே கௌதம் கிட்டையும் ரேவதி கிட்டையும் நல்லபடியாக இருந்தாருன்னா கண்டிப்பாக கௌதம் வந்து ஒரு நம்மளை பெற்றுட்டானே அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவாச்சும் நம்ம அப்பான்ற ஒரு இதுக்காகவாச்சும் அவர் நல்லபடியாக பார்த்துக்குவார். ஆனால் அந்த இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இந்த டைரக்டர் மறுபடியும் அரைச்சி மாவை அரைச்சி அந்த எஸ்எஸ்கே வந்து அந்த கௌதமை கொல்ற மாதிரி பண்ணி இப்படியே அரைச்சி விட்டுருந்தாங்கன்னா யாருமே இந்த சீரியலை பார்க்க வராமல் போயிட போகிறாங்க. அதுக்கப்புறமா தான் டைரக்டர் கொஞ்சமாச்சும் யோசித்து கதையை வேறு மாதிரி எழுத போகிறாருன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அதே தான் நினைக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இந்த இலக்கியம் வந்துக்கிட்டு ஐயோ போதுங்க, நமக்கு துரோகம் பண்ணுறவங்க கம்மி, இது நான் புதுசாக எத்தனையோ பேர் துரோகம் பண்ணியிருக்காங்க, அதுக்காக அந்த துரோகத்தையே நினச்சிருந்தோன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா இப்போதைக்கு இதை மறந்துடலாம். இந்த எஸ்எஸ்கேவுக்கும் இந்த தாட்சாயணிக்கும் சரியான பாடம் கற்றுக் கொடுக்க நேரம் வந்துச்சு, அவங்கள கவனிச்சிக்கலாம். அவங்களுக்கு தூது போன இவனை பண்ணி என்ன பிரயோஜனம், இவங்க என்ன நமக்கு வேணும்னு செஞ்சாங்க, ஏதோ பணத்தாசை பண்ணி செஞ்சுட்டாங்க. அதுக்காக நல்லவங்களாக இருக்கிறவங்க ஒரு நாள் நமக்கு பண்ண கெட்டவங்களை வந்து நல்லது பண்ணதை நம்ம நினச்சி பார்க்கணும். அதை விட்டுட்டு நமக்கு பண்ண கெட்டதையே நினச்சிட்டு இருந்தால் அவங்க பண்ண நல்லதெல்லாம் கொஞ்சம் மறந்து போயிடும். அதனால் அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இலக்கியா சொல்ல கௌதமும் அதை மன்னிச்சு விட்டுறாரு. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.